அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நல்லா கத்திரிக்காய் சட்னி செய்ய போகிறோம். கத்திரிக்காயை சுட்டு ஒரு சட்னி செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் கத்திரிக்காய், நல்லா பெரிய கத்திரிக்காயாக மூணு. இந்த அளவு இந்த அளவு இருந்தால் தான் கத்திரிக்காய் நல்லா சுட்டு பிணையிறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, தேவையான அளவு உப்பு, அந்த மேலே தடவுறதுக்கு ஆயில் கொஞ்சம், ஒரு மூணு வரமிளகா, கொஞ்சோண்டு பச்சை ஒரு ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி பொரி பொடியாக அரிஞ்ச பெரிய வெங்காயம், கொத்தமல்லி கொஞ்சம், ஒரு நாலு தக்காளி. இது தக்காளியும் தக்காளி மிளகா கத்திரிக்காய் இது எல்லாத்தையும் நம்ம சுட்டுக்க போகிறோம். வாங்க எப்படி பார்க்கலாம், எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். வந்து கத்திரிக்காய் லேசாக அப்படி கிரிக்கங்க, ஏன்னா உள்ளே வேகணும்ல. லேசாக அப்படி கீறினா போதும், ரொம்ப கீறிடாதீங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்படி நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா மேலே கரிஞ்சு நல்லா வேகணும். இப்போ எண்ணெய் தடவிக்கலாம். லேசாக சுட்டுட்டு எண்ணெய் தடவினீங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். அந்த ஹீட்டில் நல்லா எண்ணெய் ஒட்டிக்கும். முதவே எண்ணெய் தடவுனீங்கன்னா வளவலன்னு இருக்கும். நம்ம கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் தடவுனா தான் கத்திரிக்காயில் வந்து நிற்கும் அந்த எண்ணெய். இப்படி நல்லா பழுக்க ரெண்டு பக்கட்டும் நல்லா சுட்டுக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு மே தோலெல்லாம் நல்லா கலர் மாறிடணும், நல்லா பிளாக் கலரில் வந்துடணும். நீங்கள் விறகு அடுப்பு இருந்தால் அப்படியே எண்ணெயை தடவி உள்ளே போட்டுடலாம். ரொம்ப நான் நல்லா சுட்டுறோம். அந்த காலத்தில் அப்படி தான் செய்வாங்க. இப்போ நம்மளுக்கு விறகடுப்பு இல்லாதனால கேஸில் செய்கிறோம். இது விறகடுப்பில் செய்கிறதா ரொம்ப ஆரோக்கியம். நம்ம இப்போல்லாம் யாருக்கிட்டேயும் விறகடுப்பு இல்லை, அதனால் சிலிண்டரில் நம்ம செய்கிறோம். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன குழம்பு வச்சாலும் அப்போலாம் இந்த சட்னி நல்லா செய்வாங்க அந்த காலத்தில். இது போல் எல்லா கத்திரிக்காயும் நம்ம நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் மாதிரி இப்போ நம்ம தக்காளியும் கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக கீறி விட்டு நம்ம எண்ணெய் தடவி நம்ம சுட்டிருக்கோம். பாருங்கள், இப்படி அடுப்பில் வச்சிங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா வச்சாலே அது நல்லா உங்களுக்கு இந்த சப்பாத்தி சுடுற அந்த சப்பாத்தி கட் பண்ணு கட் பண்ணு நம்ம இப்போ கத்திரிக்காய் மாதிரி இப்போ நம்ம தக்காளியும் கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக கீறி விட்டு நம்ம எண்ணெய் தடவி நம்ம சுட்டிருக்கோம். பாருங்கள், இப்படி அடுப்பில் வச்சிங்கன்னா கத்திரிக்காய் சுடையிலேயே நீங்கள் இதையும் சுட்டுட்டிங்கன்னா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். நம்ம தக்கா தக்காளி இப்படி நம்ம சுட்டு பிணையும் போது பச்சை வாடை இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். தோல் உறிஞ்சிருச்சு பாருங்கள் நல்லா. இந்த அளவு சுட்டால் போதும். இங்கே பாருங்கள், இந்த அளவு நம்ம நல்லா சுட்டுக்கணும். பாருங்கள், இப்படி கத்தி இப்படி உள்ளே போச்சுன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா சுட்டுக்கணும். எல்லா கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லா சுட்டுட்டு வரமிளகாயும் இப்படி சுட்டுக்கலாம். தோல் கரைஞ்சாப்புல தான் இருக்கும், ஆனால் அது நம்ம தோல் யூஸ் பண்ண போகிறதில்ல. அவ்வளோதான். தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. மிளகாயும் இப்படி லைட்டாக சுட்டுக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் இதே மாதிரி நல்லா சுட்டுட்டு அவ்வளோதான். பார்த்து நீங்கள் இந்த வேலை செய்யும்போது சிலிண்டரில் பார்த்து பொறுமையாக செய்யுங்க. இது மேலே நீங்கள் சப்பாத்தி சுடுற அந்த கம்பி இருந்தாலும் அது மே அதை வச்சு அது மேலே கூட இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சிடலாம். அவ்வளோதான். இப்படி எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், இப்படி தக்காளி எல்லாத்தையும் இப்போ நம்ம சுட்டு எடுத்துட்டோம். தக்காளி வந்து நல்லா இப்படி கொஞ்சம் லைட்டாக கீறிட்டு இப்படி வச்சுட்டு சுட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதை கொஞ்சம் ஆறட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கொல கொலன்னு நல்லா இப்படி எண்ணெய் தேய்ச்சி முத கொஞ்சம் சுட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் தேய்ச்சிங்கன்னா எண்ணெய் நல்லா பிடிச்சிக்கும். பிடிச்சிட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எப்படி கொல கொலன்னு. நம்மளுக்கு இந்த கத்திரிக்காய் தோல்லாம் கரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எடுத்து கீழே தான் போட போகிறோம். இது நல்லாயிருக்கும். இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
சுடுகஞ்சிக்கு வைப்பாங்க அப்போல்லாம். ரசம் சாப்பாடு, சாம்பார் எது வச்சாலும், எந்த புளிக்குழம்பு அதை தவிர மற்ற எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இது ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுப்பு இருந்தால் அடுப்பில் போட்டு சுட்டுக்கோங்க. இதே போல் எல்லாத்தையும் உரித்து வச்சிருங்க. அவ்வளோதான். இந்த ம வரமிளகா கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால கரண்டியில் நிற்கிறோம். தக்காளி, சுட்ட தக்காளி, சுட்ட வரமிளகா, கத்திரிக்காய், சுட்ட கத்திரிக்காய் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா குழஞ்சிருச்சு மசிஞ்சு. நீங்கள் அடுப்பில் சுட்டிங்கன்னா இன்னும் நல்லா நல்லா நைஸாக ஆயிரும். இது எல்லாத்தையும் முதல் நல்லா நசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மற்றதெல்லாம் சேர்க்க போகிறோம். நல்லா அப்படி நல்லா கொட்டி விட்டிங்கன்னா நல்லா எல்லாம் ஒன்றா நசிச்சிடும். தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க, நம்ம புளி கரைச்சி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றுனோம்னா ரொம்ப கொல கொலன்னு தண்ணி ஆட்டம் ஆயிரும். கையில் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஏன்னா நம்ம கையில் பிணையிற மாதிரி வராது. சும்மா சூடாக இருக்கேன்னு கரண்டியில் வந்து நம்ம கொத்தி விட்டோம், கையில் பிணைஞ்சு விடுங்க. நம்ம நல்லா கை நல்லா சுத்தமாக சோப் போட்டு கழுவிட்டு நம்ம பாருங்கள், நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம கை போடுறோம். நீங்கள் வேணால் க்ளோஸ் போட்டு கூட பிணைஞ்சிக்கலாம். இந்த அளவு பிணைஞ்சாலே போதும். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு இல்லை, நம்ம கடித்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இது சுட்ட கத்திரிக்காய் சட்னி. இப்போ இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போடுங்க, பார்த்து போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. வெங்காயம் எவ்வளோ போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம புளி ஊற்றுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வந்து கொத்தமல்லி பொடியாக நறுக்கிட்டு பாருங்கள். இப்போ பச்சை மிளகா போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி நறுக்கி போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து அவ்வளோக்கா தேவைப்படாது.
நம்ம தாளித்து விட்டு இதை ஊற்றலாம். தாளித்து விட்டு ஊற்றுறப்ப கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டு ஊற்றலாம், வரமிளகா போட்டு. இது நம்ம பச்சையாக தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க புளி, இந்த அளவு புளி திக்காக கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம், லைட்டாக தண்ணி ஊற்றணும். ஊற்றி இப்படி பிணைஞ்சிக்கணும். ரொம்ப கொல கொல கொல. புளி வந்து உங்கள் டேஸ்ட்டு தான், உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். பார்த்துட்டு போட்டுக்கலாம். இதில் நீங்கள் வந்து கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டு ஊற்றலாம். அப்படியும் செய்யலாம். நம்ம இப்படி சாப்பிடும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவு சட்னி பாருங்கள், எந்த அளவு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இது நல்லா சாப்பிட்றதுக்கு இதில் வெறும் வெறும் சோற்றுல கூட இதை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் உப்பு உரப்பெல்லாம் பார்த்துக்கங்க. நம்ம உரப்பு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வரமிளகா போட்டிருக்கோம், பச்சை மிளகா நறுக்கி போட்டிருக்கோம். உங்களுக்கு இன்னும் காரம் வேணுன்னா பச்சை மிளகா இன்னும் ஒன்று கூட நறுக்கி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம தக்காளி வரமிளகாலாம் நம்ம சுட்டுட்டோம். சும்மா வெறுவாயில் சாப்பிட்றதுக்கே ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். உங்கள் காரம் வேணால் நீங்கள் வரமிளகா இன்னும் ரெண்டு கூட சுட்டு போட்டுக்கலாம், பச்சை மிளகா இன்னும் ரெண்டு போட்டுக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து இது நல்லா கரெக்டாக இருக்குது. பாருங்கள் பாருங்கள் ஒரு நல்ல ஒரு கத்திரிக்காய் சட்னி நம்ம எப்படி செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எப்படிம்மா இருக்குது?
சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.